விமான விபத்தில் சிக்கி காயமடைந்தவர்களை நேரில் சந்தித்து பிரதமர் நரேந்திர மோடி ஆறுதல் தெரிவித்து வரும் அண்மைச் செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். கூடுதல் விவரங்களை நமது சிறப்பு செய்தியாளர் ஜீவபாரதி வழங்க கேட்கலாம். ஜீவபாரதி, நாட்டையே சோக கடலில் ஆழ்த்திய விமான விபத்து பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்திய நிலையில் தற்பொழுது விமான விபத்து ஏற்பட்ட இடத்தில் பிரதமர் மோடி நேரில் சென்று ஆய்வு மேற்கொண்டு காயமடைந்தவர்களுக்கு ஆறுதல் தெரிவித்து வருகிறார். கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
ஒட்டுமொத்த உலகையே உலுக்கிய குஜராத் அகமதாபாத்தில் நடந்த அந்த விமான விபத்தின் தொடர்ச்சியாக 242 பேரில் 241 உயிரிழந்திருப்பதாக அதிகாரப்பூர்வ அறிவிப்பானது நள்ளிரவில் வெளியிடப்பட்டிருந்தது. அதன் தொடர்ச்சியாக நேற்றே மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா உள்ளிட்ட முக்கியமான அதிகாரிகள் சம்பவம் நடந்த இடத்திற்கு நேரடியாக சென்று தங்களுடைய ஆறுதல்களையும் உதவி சார்ந்த விஷயங்கள் தொடர்பாக ஆலோசனை மேற்கொண்டாங்க. இந்த நிலையில பிரதமர் மோடி அவர்கள் இன்றைய தினம் காலை டெல்லியிலிருந்து நேரடியாக குஜராத் சென்று அந்த அகமதாபாத் சம்பவம் நடந்த இடத்தை நேரில் ஆய்வு செய்திருக்கிறார். எப்படி அந்த சம்பவம் நடந்தது உள்ளிட்ட பல விஷயங்களை அதிகாரிகளிடம் கேட்டிருக்கிறார். அதன் தொடர்ச்சியாக மருத்துவமனைகள் காயமடைந்து சிகிச்சை பெற்று வரக்கூடியவர்களுக்கு நேரடியாக ஆறுதல் சொல்லியிருக்கிறார். அதே போல அங்க உயிரிழந்தவர்களுடைய குடும்பத்தினர் தங்க வைக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுடைய அந்த DNA test உள்ளிட்ட பல விஷயங்கள் எடுக்கப்பட்டதுக்கு பிறகாக அந்த உடலானது ஒப்படைக்கப்பட இருக்கிறது. அவர்களையும் நேரடியாக சந்தித்து பிரதமர் மோடி தன்னுடைய ஆறுதலை தற்போது தெரிவித்திருக்கிறார். ராம்குமார்.